அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியின் அருளாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசீர்வாதத்தாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவருட்கருணையினாலும் உங்கள் அனைவரையும் வணங்குகின்றோம். ஆன்மீகமே என்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற பாக்கியவான்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. இன்றைய நன்னாளிலே உண்மையில் குருபக்தி என்றால் என்ன என்கின்ற சித்தர்கள் அருளிய ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றோம். பொதுவாக நமது வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோமானால் இதுவரையில் நாம் குருபக்தி என்று பெரும்பாலானோர் கடைபிடித்து வருகின்ற சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமையில் முழு நாள் விரதமிருந்து மாலை பொழுது கொண்டக்கல்ல மாலையெல்லாம் ரெடி பண்ணி கோயிலுக்கு சென்று தென்முக கடவுளாம் தக்ஷணாமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனை பார்த்து கொண்டக்கல்ல மாலையை சாத்திட்டு வழிபாடு செய்கிறோம். சில நபர்கள் சித்தர்களையும் ரிஷிகளையும் சூஃபிகளையும் ஜோதியில் ஜோதியாக இறையில் இறையாக கலந்த மகான்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து தினசரி நித்திய பூஜை மேற்கொண்டு வியாழக்கிழமையிலோ பௌர்ணமியிலோ அல்லது அவர்களின் நட்சத்திரத்தினன்றோ அன்னதானம் என்ற பெயரிலே சாப்பாடு போடுகின்றோம். பெரும்பாலான பல ஜீவ சமாதிகளிலே பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் குருபக்தி என்ற பெயரிலே அன்னதானம் என்ற பெயரிலே சாப்பாடு போடுகின்றோம். உண்மையில் சற்று சிந்தித்து பாருங்கள், குருவின் மீது பக்தி கொண்டால் அவனுக்கு முக்தி நிச்சயம் கிடைக்க வேண்டும். இப்பொழுது நாம் சொன்ன இந்த பக்தி முறைகளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களையும் பாருங்கள், இதுவரையும் வாழ்ந்தவர்களையும் பாருங்கள், முக்தி அடையவில்லை, செத்து போயிடுறாங்க. குருவின் மீது உண்மையான பக்தி கொண்டீர்களானால் உங்களுக்கு முக்தி நிச்சயம் வாய்க்கும். குருவின் மீது பக்தி கொண்டோம் என்ற பெயரிலே மூட பழக்கத்தில் வாழ்ந்தீர்களானால் முக்தி கிட்டாது, மரணமே கிட்டும். அப்படி உண்மையில் குருவின் மீது பக்தி எப்படி கொள்வது, அதன் ரகசியம் என்ன என்பதை பார்க்கலாம். பாரத தேசத்திலே தென்தமிழ் நாட்டிலே காவேரி புகும்பட்டினம் என்கின்ற ஊரில், அதாவது இன்றைய பூம்புகார், அவதரித்தவர் பட்டினத்தார் என்ற ஒரு மகான். அவரை சிவபெருமானே மருதவாணன் என்கின்ற வடிவில் வந்து மகனாக வந்து அவருக்கு ஞானோபதேசம் செய்து வைக்கின்றார். அதன் பின்பு இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று எங்கெல்லாம் இறைவன் இருக்கின்றார் என்பதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து காசியை நோக்கி பாத யாத்திரையாக நடந்தே செல்கின்றார். செல்கின்ற வழியிலே ஒரு நாடை கடக்கும் பொழுது அந்த நாட்டில் அவருக்கு திருடர் என்கின்ற அவப்பெயர் சூட்டப்படுகின்றது. மன்னரும் பட்டினத்தாரை கொன்றுவிட சொல்லி உத்தரவிட்டு விட்டார். பட்டினத்தாரை கொல்வதற்காக அழைத்துட்டு போறாங்க. அந்த இடத்திலே பட்டினத்தாரின் ஒரு பார்வையில் பச்சை மரம் கொழுந்து விட்டு எரிகின்றது. அப்பொழுது காவலாளிகள் எல்லாம் மன்னரிடம் சென்று, அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் ஒரு பெரிய மகான், அவர் பார்த்த பார்வையிலேயே ஒரு மரம் பத்தி எரிகின்றது என்று மன்னரிடம் சொல்றாங்க. அந்த நொடிப்பொழுதே அந்த மன்னனுக்கு உள் உணர்விலே, ஆகா, நாம் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டோம் அப்படி என்பதை உணர்ந்து உடனே பட்டினத்தாரை நோக்கி ஒடியாடுறார். பட்டினத்தாரை பார்த்த அந்த நொடியே முடிவு செய்தார் அந்த மன்னர், இவர்தான் என்னுடைய குரு, என்னுடைய குருதான் இனி என்னுடைய வாழ்க்கை என்று அவரிடம் சரணாகதி அடைகின்றார். அப்பொழுது குரு சொல்றார், இந்த பாதை ரொம்ப கஷ்டமான பாதை, இறைவனை அடையக்கூடிய இந்த வழி. இப்படி நீ வரணும்னா இந்த நாட்டெல்லாம் விற்று நேரடியாக தென் தமிழ்நாட்டிற்கு செல். அங்கே திருவிடை மருதூர் என்ற ஊர் உள்ளது. அங்கு ஈஸ்வரன் மகாலிங்கம் என்ற நாமத்திலே அங்கு இருக்கின்றார். அந்த இடத்திலே நீ போய் காத்திரு, நான் வரும் வரையில் என்று சொல்கின்றார். அந்த மன்னரும் உடனே சரி, நீங்க தான் என்னுடைய வாழ்க்கை, நீங்கள் சொன்ன உங்களுடைய வாக்குதான் எனது வாழ்க்கை என்று அந்த இடத்திலே தன்னுடைய மன்னர் என்கின்ற அகங்காரத்தை வேடத்தை கலைத்துவிட்டு புறப்பட்டு தென் தமிழ் நாட்டிலே திருவிடைமருதூரிலே மகாலிங்க சுவாமி கோயிலின் வாசலிலே அமர்ந்து கொடுகின்றார். சிறிது வருடங்கள் ஆகின்றது. குருநாதர் வரேன்னு சொல்லிட்டு போனார் காசிக்கு, ரிட்டன் வரவே இல்லை. அந்த மன்னர் வேற யாரும் இல்லை, பத்ரகிரியார் தான். பத்ரகிரியாரின் பொறுமையை பாருங்கள். குருநாதர் சொல்லிட்டார், கண்டிப்பா வருவார். அந்த பொறுமை இருந்துச்சு.
ஒரு நாட்டுக்கே மன்னனாக இருந்தவர். அவர் திரும்பி பார்த்தா பணிவிடை செய்ய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இருந்தாங்க. அத்தனையும் துறந்து விட்டு குரு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அதுவே தனது வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு மகாலிங்க சுவாமி கோயிலின் வாசலிலே அமர்ந்திருந்தார் பத்திரகிரியார் என்ற மன்னர். சிறிது காலம் கழித்து பட்டினத்தாரும் வருகின்றார். வந்த உடனே, வா சிஷ்ய பிள்ளை, பக்கத்திலேயே உட்காந்துக்கோ, இப்படிதான் தியானம், இதுதான் யோகம் அப்படியா சொல்லி கொடுத்தார்? இல்லை. கோயிலின் ஒரு கோபுரத்தின் வாசலிலே பட்டினத்தார் அமர்ந்து கொண்டு பத்ரகிரியாரிடம் சொல்கின்றார், நீ இன்னொரு வாசலில் சென்று அமர்ந்து விடு. நல்லா புரிஞ்சு, இங்க பக்கத்திலே உட்கார வச்சுக்கல. ஒரு விஷயம் உபதேசம் பண்ணியாச்சு, அங்க போய் உட்காந்துக்கோ. உட்காந்துட்டார். பத்ரகிரியாருக்கு வாழ்க்கையில விதி துரத்துது. அப்படி ஒரு சம்பவம் பத்ரகிரியாரின் வாழ்க்கையில நடக்குது. ஒரு பெண் பத்ரகிரியாரை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்று பல ஜென்மமாக கடந்து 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 பத்ரகிரியாரை நோக்கி வருகின்றார்கள். பத்ரகிரியாரும் என்ன செய்வதென்று அறியாமல் தனது குருவிடம் போய் அழுகுறார். பட்டினத்தார்கிட்ட போய், குருநாதா காப்பாத்து, என் விதி இந்த பொண்ணு ரூபத்தில் துரத்துது, நான் என்ன செய்வதுன்னு தெரியலையே. அப்பொழுது பட்டினத்தாருக்கு புரிஞ்சிடுச்சு, முக்தி நிலையை தன்னுடைய மாணவன் சிஷ்யன் பத்ரகிரி அடைய போகின்றார். அப்பொழுது உடனே பட்டினத்தார் சொல்றாரு, நீ நேரடியாக போய் மகாலிங்கத்துக்கிட்டே சொல்லுப்பா. உடனே ஓடுறார் பத்ரகிரியார். ஏன்? குருவின் வாக்கு அவரது வாழ்க்கையாக ஆகிவிட்டது. குரு சொல்லிட்டார். மகாலிங்கத்தை நோக்கி, சிவபெருமானை நோக்கி, லிங்கத்தை நோக்கி ஓடுறார். ஓடி மகாலிங்கமே என்னை காப்பாற்று, சிவபெருமானே என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு ஓடுறார். அந்த கருவறையில் வீற்றிருக்கும் சிவலிங்கமானது ஜோதி பிளம்பாக மாறியது. அந்த ஜோதியில் போய் கலந்து விடுகின்றார். ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, அவரை பின்தொடர்ந்து பல ஜென்மங்களாக மனைவியாக இருந்த அந்த ஆன்மாவும் இந்த ஜென்மத்திலும் பத்ரகிரியை நோக்கி வருகின்றது. உண்மையான பத்தினி அந்த பொண்ணு. அப்பொழுது அந்த பெண்ணும் தன்னுடைய கணவனை எங்கே போறாரோ அங்கே தான் நம்மளும் போகணும் ஓடுது. அந்த பொண்ணு நேராக ஓடும்போது அந்த கணவன் மீது கொண்ட அந்த பக்தி, பத்ரகிரியின் மீது கொண்ட அந்த பெண்ணிற்கு ஏற்பட்ட பக்தியின் காரணமாக அவளுக்கும் முக்தி அடைகின்றாள். அந்த ஜோதியில போய் கலந்துடுறா.
இந்த உண்மை சம்பவத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ஒரு நாட்டுக்கு மன்னன் ஒரு குருவின் மீது கொண்ட பக்தி, இதான் உண்மையில குரு பக்தி. குருவின் வாக்கு எவன் ஒருவனுக்கு அவனது வாழ்க்கையாக மாறுகின்றதோ அதுதான் குரு பக்தி. அப்படிப்பட்ட அந்த உன்னத பக்தி தான் பத்ரகிரியாரை திருவிடை மருதூருக்கு அழைத்து வந்தது. திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலிலே, கோயில் வாசலிலே பல ஆண்டு காலங்கள் அமர்ந்திருந்த அதே பத்ரகிரிக்கு குருவின் வாக்குதான் மகாலிங்கமான ஈஸ்வரம் ஜோதியாக வடிவம் எடுத்து பத்ரகிரிக்கு முக்தியை கொடுத்தது. குருவின் மீது, குருவின் வாக்கின் மீது பத்ரகிரி வைத்த நம்பிக்கையும் பக்தியும் பொறுமையும் தான் அவருக்கு முக்திக்கு அழைத்து சென்றது. இப்ப சொல்லுங்க, எது உண்மையான குரு பக்தி? யார் ஒருவர் குருவின் வாக்கை தனது வாழ்க்கையாக வாழுகின்றார்களோ அதுவே உண்மையில் குரு பக்தி. குருவோட படத்துக்கு நீங்க பூஜை பண்றதுனாலயோ, குரு பேரை சொல்லி அன்னதானம்ங்கிற பேர்ல சாப்பாடு போடுறதுனாலயோ அது குரு பக்தி ஆயிடாது. அது உங்களை முக்திக்கும் அழைச்சிட்டு போகாது. உண்மையில் இதன் ரகசியம் என்னவென்றால், குரு இப்பொழுது நீங்கள் யாரை குருவாக எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களோ, ஒரு சித்த புருஷரையோ மகான்களையோ, அவர்கள் யார், அவரின் போதனை என்ன, அவர் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்கார் உபதேசம், அந்த உபதேசம் என்று உங்களது வாழ்க்கையாக மாறுகின்றதோ அன்றுதான் உண்மையில் நீங்கள் குரு பக்தியில் உள்ளீர்கள். அந்த குரு பக்தி உங்களை முக்திக்கு அழைத்து செல்லும். இன்று தொடங்கி உண்மையில் குருவின் மீது பக்தி கொள்ளுங்கள். சத்தியமாக இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் அனைவரும் முக்தி அடைவீர்கள் என்று சொல்லி எனது சிறு உரையை நிறைவு செய்கின்றோம். பரிபூரணம். உலகமெங்கும் எமது ஆன்மீக உரையை பின்பற்றும் ஆன்மீகமே என்பர்களே, இதுவரையில் எம்முடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூபில் எம்மை பின்பற்றும் எல்லா அன்பர்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான நன்றிகள். உங்களுக்கு ஏற்படும் ஆன்மீக வினாக்களுக்கு இனி விடையளிக்கலாம் என்று எண்ணுகின்றோம். நீங்கள் உங்களது ஆன்மீக கேள்விகளை உங்களது பெயர், முகவரி, என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதுடன் நமது GnaniBirundavanar Gnanapeetam எண்ணிற்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் ரெக்கார்ட் மூலம் அனுப்புங்கள். உங்களது கேள்வி உண்மையில் ஆன்மீக ரீதியாக இருந்தால் சிறிது நாட்களில் உங்களுக்கு பதிலளிக்கின்றோம். நமது GnaniBirundavanar Gnanapeetam எண் 0091 94433 99023, 0091 94433 99023 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புங்கள். உங்களுக்கு எல்லாமல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியின் திருவருளும் சித்த புருஷர்களின் அருளும் எமது ஆசிகளும் என்றும் உண்டு. பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.